Praise the Lord. இன்றைக்கான தியான வசனம் யோவான் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி, இயேசு அவராலே அன்றி விடுதலை இல்லை, அவராலே அன்றி ரட்சிப்பில்லை என்று தேவன் மிக தெளிவாய் தன்னுடைய வேதத்திலே தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த சத்தியம் விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறதுனாலே நமக்கு எதிலிருந்து விடுதலை கிடைக்கிறது? பாவத்திலிருந்து, பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து, சரீர பிரகாரமான வியாதிகள், மன ரீதியான குழப்பங்கள், ஆவிக்குரிய பிரகாரமான அடிமைத்தனத்திலிருந்து, நாம் எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படுகிறோம். From all the devil's intimidations, we are free from everything. பிசாசுடைய மிரட்டல்களில் இருந்து கூட நம்ம அடிமையாக்கப்படுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு உபதேசம், சத்தியம் அது சரியானதா என்பதை விளங்கிக் கொள்வதற்கு கூட இது ஒரு நல்ல பரீட்சையாய் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் ஒருவர் பிரசங்கிக்கிற போதோ போதிக்கிற பொழுதோ இந்த வார்த்தைகளை கேட்கிறதுனாலே நமக்கு விடுதலை உண்டாகவில்லை என்று சொன்னால், ஒன்று, அதில் ரெண்டு காரியங்களை கவனிக்க வேண்டும். அவர்கள் சத்தியத்தை சரியாய் சொல்லுகிறார்களா என்று கவனிக்க வேண்டும். அல்லது கேட்கிற நாம் அந்த சத்திய வசனங்களை விசுவாசித்து சரியாய் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோமா என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. காரணம், வேதத்திலே தீத்து 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, பொய் உரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால், இந்த தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிற அறிவும் விசுவாசமும் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு, தேவன் முன்குறித்து அழைத்தவர்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சரியான ஒரு விடுதலையை, ஜெயத்தை நம்முடைய வாழ்விலே கொண்டு வருகிறதாய் இருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்திற்கு நம்மை ஒப்புவித்து தேவன் இந்த சத்தியத்துக்குள்ளே வைத்திருக்கிற ஜீவனும் அதிகாரமும் விடுதலையும் பலனை நாம் சுதந்திரிக்கிறவர்களாய் மாற வேண்டும். முதலாவது இந்த வார்த்தைகளிலே வல்லமையும் ஜீவனும் விடுதலையும் ஜெயமும் உண்டாயிருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். இயேசு சொன்னார், என்னுடைய வார்த்தைகள் ஜீவனும் வல்லமை உள்ளதாய் இருக்கிறது என்று சொன்னார். தென்னிந்திய பாகத்திலே ஏறக்குறைய அரை நூற்றாண்டுக்கு மேலாய் ஊழியம் செய்து மரித்து போன அருமையான அம்மையார் எமி கார்மைக்கேல் அவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்க முடியும். திருநெல்வேலியிலே டோனாவூர் என்ற பகுதியிலே ஒரு அநாதை ஆசிரமத்தை ஏற்படுத்தி அநேக பிள்ளைகளுடைய உயிர்களை தப்புவித்தது நாம் யாவரும் அறிந்ததாயிருக்கிறது. அவருடைய இளமை பருவத்திலே அவர்கள் இயேசுக்காய் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த ஆவிக்குரிய போராட்டத்தை போராடி கொண்டிருந்தார்களாம். ஆனால் ஒரு நாளிலே யூதாவின் புஸ்தகத்திலே 24வது வசனம் இவ்விதமாய் அங்கே சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி அந்த வசனத்தை அவர்கள் வாசித்து அதை உணர்ந்து கொண்டபோது அதனுடைய வசனத்தினுடைய மகிமையை அவர்கள் அறிந்து கொண்ட உடனே அவருடைய மனம் மிகவும் தெளிவடைந்தது. அது முதற்கொண்டு அவர்கள் மரிக்கிற நாள் வரைக்கும் தேவனுடைய மகிமையான நித்தியமான காரியங்களை அன்றி ஒருபோதும் வேறொரு காரியங்களை அவர் பொருட்டாகவே எண்ணினதில்லை என்று சொல்லி அவருடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தேவனுக்காகவே தங்களை அர்ப்பணித்து மரணம் வரைக்கும் தேவனுடைய அந்த ஊழியத்தை நற்சாட்சியுடனே செய்து போனார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் தொடர்ந்து சபைகளுக்கு தெய்வ பிரசங்கங்களை கேட்கலாம், நாம் ஜப கூட்டங்களுக்கு போகலாம். ஆனால் நம்முடைய வாழ்விலே மாற்றமோ நம்முடைய ஜீவியத்திலோ இந்த சத்தியத்தினுடைய விடுதலை நாம் அறியாவிட்டால் அதில் உடைய விடுதலை நம்முடைய வாழ்வில் இல்லை, நம்முடைய ஜீவியத்தில் ஒரு மாற்றம் இல்லை என்று சொன்னால் இந்த சத்தியத்தை நாம் இன்னும் சரியாய் புரிந்து கொள்ளாமல் சத்தியமானவராய் அந்த இயேசு ராஜாவை விடுவித்தவராகி அவரை நாம் தெளிவில்லாமலே புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். இயேசுவை நாம் அனுதினமும் மிகவும் தெளிவாய் மிகவும் தெளிவான நிலைமையிலே நாம் இயேசுவை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகள் நமக்கு நம்முடைய வாழ்விலே எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் எல்லா விதமான இருளின் அதிகாரம், உலகத்தினுடைய இருளின் வல்லமைகளிலிருந்து இந்த சத்தியத்தினாலே நமக்கு விடுதலையும் ஜெயமும் உண்டாவதாக. கர்த்தர் இந்த வார்த்தைகளினாலே உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமேன். God bless you.